அவர்கள் இப்படி இருந்து பேசுறாங்க. அங்கால தரப்புல ஒரு சாரான் மசூதி என்று ஒருத்தன் பேசினான். சாரான் மசூதி என்று ஒருத்தன் பேசுறாரு. அவருக்கு இந்த கையை கட்டின கையை எடுக்கவே கிடைக்கல. கட்டின கையோடையே இருக்கிறாரு, திமித்து போயிட்டாரு. ஃப்ரீசர்ல அம்புட்டால் மாதிரி போயிட்டாரு. விவாதம்
விவாதம் இந்த வெற்றி விழா, வெற்றி விழாவுல சொல்ற அவதூறுகளை பாருங்க. அப்படியே கையை கட்டி திமித்து போயிருந்தாங்களாம். அப்துல்லா ஜமாலி அசரத் அவங்க பேசுறாங்களாம். நான் சொல்றேன், நீங்க பேசின பேச்ச கேட்டா ஒரு ஆளுக்கு அப்படித்தான் தோன்றும். கையை கட்டிக்கு அதிகமாட பாவி பயலுகளா நீங்க, என்னடா நான் புழுகு மூட்டை அவுக்குறேன்னு இருந்திருப்பாங்க. இவ்வளவு புழுகு மூட்டையை அவுட்டா கையை கட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன குறிப்பு எழுதுறது? நீ அதிக சொன்னா தானே குறிப்பு எழுதுறதுக்கு. பச்சை பொய்ய விட்டு அடிச்சுக்கிட்டு போனா அந்த ஆள் கையை கட்டத்தான். கையை கட்டிக்கிட்டு இருந்தா பிரிசர்ல வச்சு திமித்தாள் விவாதிக்கிறியே, அப்ப நான் கையை கட்டிக்கிறாரு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன சொல்றது? கட்டின கையோட பேரஞ்ச மாதிரி குந்திக்கிறேன். இதுக்கெல்லாம் என்னப்பா? இதெல்லாம் ஒரு வெற்றி மாநாடு, இதெல்லாம் ஒரு பேச்சு, இதெல்லாம் ஒரு அறிவு பூர்வம், இதெல்லாம் ஒரு ஆதாரம், இதெல்லாம் ஒரு மார்க்க அறிஞர் பேசுற பேச்சு. சுபஹான.